நற்பவி வணக்கம். நாம் இன்று இருக்கும் இந்த ஜீவசமாதியானது செங்கோட்டையில் இருக்கும் ஒரே இடத்தில் மூவர்கள் சமாதியான இடம் ஜீவசமாதி. செங்கோட்டையில் இருந்து கொல்லம் போகிற வழியில் இருக்கிற ஜீவசமாதி. அந்த கொல்லம் ரோட்லேயே நீங்கள் வந்து நடந்து வந்தீங்கனாலே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் ஒன்று இருக்கும், வன சரகத்துடைய சோதனை சாவடி. அதே பக்கத்துலேயே வந்தீங்கன்னா அந்த வன சோதனை சாவடியிலேருந்து ஒரு மூணாவது நாலாவது இடத்துல இந்த ஜீவசமாதி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மூன்று பேருடைய சமாதி நிலையில் இருக்குது. குரு சிஷ்ய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் ஜீவசமாதியாக இருக்கிறாங்க இந்த இடத்துல. செங்கோட்டை அப்படின்னாலே பார்த்திங்கன்னா மலையாளமும் தமிழும் கலந்த மாதிரியான ஒரு பேச்சு வழக்கு. தமிழ்நாட்டின் ஒரு எல்லை பகுதி, திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இருக்க உட்பட்ட பகுதியாக இருந்தது ஆரம்பத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்ப இந்த இடம் நம்ம தமிழ்நாட்டோட இணைந்தது செங்கோட்டை. சிவனடியார்கள் அதிகமாக இருந்தனால சிவன் கோட்டைங்கிறது பேச்சு மறி மறி செங்கோட்டையாக வந்துவிட்டதுன்னு ஒரு வழக்கம். நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சத்குரு ஸ்ரீ ஏக்கியாடும் பெருமாள் சுவாமி, அஸ்வினி நட்சத்திரம், இது கொல்லம் ஆண்டு. கீழே போட்டிருக்க பார்த்தீங்களா ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு மாசிங்கிறது வந்து கொல்லம் ஆண்டு. அப்போ வாழ்ந்த இயற்கையாடும் பெருமாளுங்கிற ஒரு சித்து பெருமக்களுடைய ஆசி இந்த இடம் இருந்திருக்குது மக்களுக்கு. நிறைய அற்புதங்கள் ஐயா செஞ்சுருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மலையாள சுவாமிகள் அந்த நாற்காலியில் உட்காந்துருக்கிறவர். இவர் பார்த்தீங்கன்னா சத்குரு சண்முக சுவாமி. இவர் சமீபத்தில் ஜீவசமாதியானவர். இந்த மூன்று பேரோட ஜீவ சமாதியுமே இந்த இடத்துல இருக்குது. ஒரு இயற்கை எழில் நிறைந்த இடம். மெயின் ரோடு இருந்தாலுமே ஆனால் அந்த இடத்துல உள்ளே நுழைஞ்சாலே நம்மளுக்கு ஒரு அமைதியான ஒரு வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு நல்லாவே கனெக்ட் ஆகுது. உள்ளே போகிறப்பே நம்மளுக்கு வந்து ஒரு மனசுக்குள்ளே வந்து அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. ஒரு ஜீவ சமாதிக்குள்ளே வந்தாலே நம்மளுக்கு ஒரு பரவசம் இருக்கும் இல்லைங்களா. சத்குரு ஸ்ரீ மலையாள சுவாமிகள் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது பார்த்திங்கன்னா திருவாந்தாவூர் சமஸ்தானத்துக்கு இடத்துமா இருந்தனால மலையாளத்தில் மக்கள் நிறையா இருந்திருக்கிறாங்க. இப்போ சுவாமி மலையாளம் பேசிகிட்டு இருந்திருக்காரு. அவருடைய இயற்பெயரே மருவி மலையாள சுவாமிங்கிறதே வந்துருச்சுங்க. அவர் ஏகப்பட்ட அற்புதங்கள் செய்ததாகவும் இங்கே உள்ளவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்து சித்தர் தேடல் உள்ளவங்களாக இருக்கட்டும், ஜீவசமாதி வழிபாடு செய்கிறவங்களாக இருக்கட்டும், நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவரும் மாசி மாதம்தான்.
சத்குரு ஸ்ரீ இயக்கி ஆடும் பெருமாள் சுவாமிகள், அதே மாதிரி ஸ்ரீ சத்குரு ஸ்ரீ மலையாள சுவாமிகள் இரண்டு பேருமே பார்த்திங்கன்னா மாசி மாதம் குரு பூஜை. இவர் திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்தவர் சத்குரு ஸ்ரீ மலையாள சுவாமிகள். இந்த பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இந்த கல்லறையானது வந்து பார்த்திங்கன்னா இது தனியாருக்கு சொந்தமான இடம். இந்த இடம் வந்து ஒரு தனியாருக்கு சொந்தமான இடம். இதில் பார்த்திங்கன்னா சத்குரு ஸ்ரீ சண்முக சுவாமிகள் அவங்களுடைய குடும்பத்தார் தான் இதை பராமரிச்சுட்டு வராங்க. அவங்களுடைய இறந்ததுக்கப்புறம் அவங்களே இங்கே தான் அவங்க சமாதி பண்ணுறாங்க. அந்த இடம் தான் நீங்கள் பார்த்த அந்த கல்லறையானது. இவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சுவாதி நட்சத்திரத்தன்று சமாதியானவர் ஸ்ரீ சண்முக சுவாமிகள். இந்த இடமும் இவருக்கு உண்டானது தான். இவருடைய குடும்பத்தினர் தான் இங்கே பூஜையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. சத்குரு ஸ்ரீ சுவாமிகள் சண்முக சுவாமிகளோட சகோதரி அவங்க தான் இங்கே இப்போ பூஜை செஞ்சுட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஐயா செஞ்சுட்டு இருந்திருக்காரு பல ஆண்டுகளாக. அவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அதுக்கப்புறம் சண்முக ஐயாவுடைய சகோதரி அவங்க தான் வந்து இங்கே பூஜைலாம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த சமாதிக்குள்ளேயே பார்த்திங்கன்னா வில்வ மரம் இருக்கும். வில்வம் இருந்தாலும் இங்கே சிவன் இருப்பார். வில்வ மரம் சித்திரை நட்சத்திரத்துக்குரியது. வில்வம் சிவனுக்குரியது. வில்வம் கொண்டு அர்ச்சனை பண்ணாலே சிவபெருமானோட ஆசிகள் கிடைக்கும். இங்கே வில்வ மரம் இங்கே இருக்கிறது. இது சண்முக ஐயாவுடைய சமாதி. இந்த இடத்துக்கு நம்மளுக்கு குற்றாலம் தர்மராஜன் தான் நம்மளை அழைச்சிட்டு வந்தாங்க. இங்கே அவங்க கூப்பிட்டு வரப்பயே சொல்லிட்டு வந்தாங்க, நீங்கள் போயிருக்கீங்களா சரவணன், போகணுங்கண்ணா அப்படின்னு. அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, வாங்க நம்ம சேர்ந்தே போகலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனாங்க. உண்மையிலேயே ஒரு ஆனந்தமான நிலை தான். இங்கே வந்தோம், பூஜை அப்போ தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த பூஜை முடிஞ்சதுமே அந்த பிரசாதங்கள்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க. மனசு திருப்தியாக இருந்தது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து இங்கே சிறப்பு பூஜைகள்லாம் நடத்துகிறாங்க. அதேமாரி ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர நாளில் இவங்களுக்கு குரு பூஜை இங்கே நடக்குது. குரு பூஜையும் சிறப்பாக செயல்பட்டு வருது. ஆனால் தனியாருக்கு சொந்தமான இடம் இருந்தாலுமே வந்து அவங்க எல்லாருமே வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கிறோம், மக்கள் சூழ்நிலை சந்தோஷமாக நீங்கள் எடுத்துங்க, சொல்லுங்கள், ஐயா வழிபடுங்க, நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குன்னு சொன்னாங்க. அவங்க சகோதரி ஒருத்தங்க இருக்காங்க பார்த்தீங்களா உள்ள, அவங்க தான் வந்து சண்முக ஐயாவோட சகோதரி. இந்த இடத்துன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொல்லம் ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த ஜீவசமாதிக்கு நேரத்து மாதிரி இந்தியன் பெட்ரோல் பங்க் இருக்கும். அந்த பெட்ரோல் பங்கு தான் வந்து நம்ம அடையாளமாகவே எடுத்துக்கலாம். செங்கோட்டையிலேருந்து கொல்லம் போகிற ரோடு, செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நீங்கள் உள்ளே வரலாம். செங்கோட்டைனாலே உங்களுக்கு வாஞ்சிநாதன் நினைவுக்கு வந்துடுவார். மணியாச்சி வாஞ்சிநாதன் சொல்கிறோம் இல்லையா, சுதந்திர போராட்ட வீரர், அவருடைய இது வரும். செங்கோட்டைக்கு வாருங்கள், மூவர் சமாதி வழிபடுங்கள், நிறைய நல்ல ஆசிகள் கிடைக்கட்டும். நற்பவி சித்தர்கள் மையம்.